Hello friends, welcome to our channel. நம்ம ஆல்ரெடி tnpsc new syllabus பேசிஸில் யூனிட் 7 நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதில் நம்ம ஹைலைட் பண்ணியிருக்க எல்லாமே பார்த்துட்டோம். டுடே நாம் ஜி.யு. போப் பற்றி பார்க்க போகிறோம். இது புக்கில் எங்கெங்கே படிக்கணும், அவுட் சோர்ஸில் ஜி.யு. போப் பற்றி என்ன கொடுத்துருக்காங்க அதை பற்றி நாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு 6th new புக்கில் டேர்ம் 3ல் கொடுத்துருக்காங்க. பேஜ் நம்பர் 7 புக்கில் ஜி.யு. போப் எழுதிய தமிழ் கையேடு. இது மட்டும் நமக்கு தெரிஞ்சால் போதும். தமிழ் கையேடை இயற்றியவர் ஜி.யு. போப். ஜி.யு. போப் எழுதிய தமிழ் கையேடு தான் காந்தியடிகளை கவர்ந்தது அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜி.யு. போப் தான் வந்துட்டு திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பாரு. அடுத்து 11th new book page number 112ல ஜி.யு. போப் பற்றி கொடுத்துருக்காங்க. செந்தமிழ் செல்வர் என அழைக்கப்பட்டவர் ஜி.யு. போப். இவர் தென்னிந்தியாவுக்கு 1839ஆம் ஆண்டு வந்திருப்பாரு. சென்னையை அடைந்த போப் முதன் முதலாக சாந்தம் அப்படின்ற இடத்துல தமிழ் உரையை படித்து சொற்பொழிவாற்றியிருப்பாரு. ஆங்கிலேயரான அவரின் தமிழ் உரையை கூடியிருந்த தமிழர்களுக்கு பெரும் வியப்பளித்தது. தமிழ் மொழியை பயில தொடங்கிய சிறிது காலத்திலேயே ஐரோப்பியரும் படித்து பயன்பெற வேண்டும் அப்படின்ற எண்ணத்துல தமிழ் நூல்களை இவர் ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருப்பாரு. இவர் மொழிபெயர்த்த நூல்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்த நூல்கள் திருக்குறள், திருவாசகம் நூல்கள். போப் அவர்கள் தஞ்சாவூர்ல வாழ்ந்துட்டு இருந்தப்போ தமிழ் இலக்கிய இலக்கணங்களை மிகவும் தெளிவுற கற்றறிந்திருப்பார். அப்பதான் தொல்காப்பியம், நன்னூல் முதலிய பேரிலக்கண நூல்களை பாடசாலை மாணவர்கள் படிப்பதற்கு எளிதாக இருக்காது அப்படின்றத கண்டுபிடிச்சு சிறிய தமிழ் இலக்கண நூல்கள் சிலவற்றை எழுதி வெளியிட்டார். ஐரோப்பியர்கள் தமிழ் மொழியை கற்றுக்கொள்வதற்குரிய நூல் ஒன்றை, அதாவது தமிழ் ஹேண்ட்புக் அப்படின்ற ஒரு நூலை இவர் எழுதியிருப்பாரு. ஆங்கில மொழியில் எழுத பெற்றிருந்த தமிழ்நாடு வரலாறு தமிழில் எழுதி பதிப்பித்தவரும் ஜி.யு. போப் தான். பள்ளிக்கூடங்கள்ல பயிலக்கூடிய மாணவர்களும் தாய்மொழி வாயிலாகவே அனைத்து துறை கல்வியையும் பெறுதலே முறையானது அப்படின்னு கூறியவரும் ஜி.யு. போப் தான். அத்தகைய கல்வி தான் அவங்களுக்கும் பயன் அளிக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாரு. 70 ஆண்டுகள் தமிழோடு வாழ்ந்திருந்து தமிழுக்கு நலம் சேர்த்த பெரியார் தான் ஜி.யு. போப். இதுல நாம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஜி.யு. போப் செந்தமிழ் செம்மல் என்று அழைக்கப்பட்டார். அவர் தென்னிந்தியாவிற்கு வந்த ஆண்டு 1839. இவர் மொழிபெயர்த்த நூல்களிலே சிறப்பு வாய்ந்த நூல்கள் திருக்குறள், திருவாசகம். இவர் தஞ்சாவூர்ல வாழ்ந்தப்போ இலக்கிய இலக்கணங்களை தெளிவுற கற்றறிந்திருப்பாரு. இவர் தான் தொல்காப்பியம், நன்னூல் முதலிய பேர் இலக்கண நூல்களை மாணவர்கள் படிக்கிறது கஷ்டம் அப்படின்னு தெரிஞ்சிச்சு. அதுக்காக சிறிய தமிழ் இலக்கண நூல் சிலவற்றை எழுதி வெளியிட்டிருப்பாரு. ஐரோப்பியரும் தமிழ் மொழியை கற்றுக்கொள்ளணும் அப்படின்றதுக்காக தமிழ் ஹேண்ட்புக் அப்படின்ற ஒரு புக்கை எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாம 70 ஆண்டுகள் தமிழோடு வாழ்ந்து தமிழுக்கு நலம் சேர்த்தவர் இந்த G U Pope. Okay, next 11th new புக்ல பேஜ் நம்பர் 160. நான் வந்து லேப்டாப்ல போடுறதுனால எனக்கு 172 காட்டுது. இதே இது நீங்கள் புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேஜ் நம்பர் 160ல இருக்கும். ஓகே, இதில் நமக்கு ஒரு லைன் தான் கொடுத்துருப்பாங்க. ஜி.யு. போப் திருவாசகம் முழுவதுமே ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பாரு. எந்த ஆண்டு அப்படின்னா 1900. திருக்குறளை இவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஆண்டு 1886. ஓகே, அடுத்து 8th old புக்கில் பேஜ் நம்பர் 6. இதில் வந்து நமக்கு ஒரு துணை பாடம் ஜி.யு. போப் பற்றி கொடுத்துருக்காங்க. இதில் ஜி.யு. போப் அவர்களுடைய முழு நேம் என்ன அப்படின்னா george uglow pope. இவர் கிபி 1820ஆம் ஆண்டு ஏப்ரல் 24ஆம் நாள் பிரான்ஸ் நாட்டில் இருக்கக்கூடிய எட்வர்ட் தீவுல பிறந்திருப்பாரு. இவருடைய பெற்றோர் ஜான் போப், கெதரின் யுலா புக்கும். போப்புடைய பெற்றோர் வந்து சிறந்த கல்வியாளர்களாகவும் சமயப்பற்று மிக்கவர்களாகவும் விளங்கினார்கள். அதனால அவங்க தங்களுடைய குழந்தைகளுக்கும் கல்வியும் சமயத்தையும் கற்பித்ததோடு மட்டும் இல்லாமல் நல்ல ஒழுக்கத்தையும் ஊட்டி வளர்த்திருப்பாங்க. ஜி.யு. போப் இளமையிலேயே சுறுசுறுப்பு, விடாமுயற்சி, ஊக்கம், உழைப்பு முதலிய எல்லாத்துலயுமே மேம்பட்டு விளங்கியிருப்பாரு. அடுத்து போப்போட அண்ணா தமையனார் அப்படின்னா அவர்களுடைய பிரதர் வந்து நேம் ஹென்றி. இவர் வந்து கிறிஸ்தவ சமயத்தை தமிழகத்தில் பரப்பும் சமய குருவாக பணியாற்றியிருப்பாரு. தன்னுடைய தமையனை போலவே தாமும் சமய பணி செய்யணும் அப்படின்ற ஆசை வந்து போப்புக்கு இருந்தது. போப் அவருடைய 19ஆம் வயதில் தமிழகத்தில் சமய பணியாற்ற தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்போ இவர் பாய்மர கப்பல்ல சென்னை வந்து சேர்ந்தார். அவர் 8 மாதங்களாக பாய்மர கப்பலில் பயணித்து சென்னை வந்து சேர்ந்தார். இந்த 8 மாதங்களையுமே வீணா கழிக்காம அந்த காலகட்டத்துல தமிழ் நூல்களையும் வடமொழி நூல்களையும் கற்று படித்தார். தமிழகம் வந்த உடனேயும் தமிழர் முன்னிலையில் சொற்பொழிவு ஆற்றும் அளவுக்கு அவர்களுடைய திறமையை மேம்படுத்தி கொண்டார். அதாவது அவர் டிராவல் செஞ்ச அந்த நாட்களை. ஓகே, அடுத்து பாருங்க, தமிழகத்து சமயப்பணி. தமிழ்நாட்டுல சென்னை சாந்தம் அப்படின்ற பகுதியில் தான் மொத மொத போப் வந்து இறங்கி இருப்பாரு. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஜி.யு. போப் முதன் முதலில் தமிழகத்திற்கு வந்த இடம் என்னன்னு கேட்பாங்க, சென்னையில் உள்ள சாந்தம் என்ற பகுதியில. அங்கதான் முதன் முதலாக அவருடைய சொற்பொழிவு ஆற்றியிருப்பாரு. சாந்தம் பகுதியில் சமயப்பணி ஆற்றிய போப் பின்னர் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு சென்று சாயர்புரத்தில் தங்கி சமயப்பணி ஆற்ற தொடங்கினார். அவர் அங்கு சில பள்ளிகளை நிறுவினார். கல்வி பணியும் சமய பணியையும் ஒருங்கே ஆற்றினார். சமய கல்லூரியில் தமிழ் இலக்கியங்கள், ஆங்கில இலக்கியங்கள் முதலியவற்றையும் கிரேக்கம், லத்தீன், எபிரேயம் முதலிய மொழிகளையும் கற்றுத்தர ஏற்பாடு செய்தவர் இந்த ஜி.யு. போப். அது மட்டும் இல்லாம கணிதம், அறிவாய்வு, மெய்யறிவு ஆகியவற்றை கற்பிக்கும் கல்லூரி ஆசிரியராகவும் பணியாற்றினார். அடுத்து இவருடைய திருமணம் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சாயர்புரத்துல 1742 முதல் 1749 ஆண்டு வரை கல்வி பணியும் சமய பணியும் ஆற்றியிருந்தாரு. அதுக்கு அடுத்து அவரு இங்கிலாந்து போறாரு. 1850ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டு அதுக்கு பிறகு மனைவியுடன் மீண்டும் தமிழகம் வந்து தஞ்சாவூரில் சமய பணி ஆற்ற தொடங்கினார். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஜி.யு. போப் மனைவியுடன் தமிழகம் வந்த தங்கி சமய பணி ஆற்றிய ஊர் எதுன்னு கேட்பாங்க, தஞ்சாவூர். அடுத்து தமிழ் இலக்கிய ஆர்வம். தஞ்சையில் பணியாற்றிய 8 ஆண்டு காலத்துல புறநானூறு முதலான சங்க நூல்களையும் நன்னூல் முதலான இலக்கணங்களையும் பயின்றார். திருக்குறள், திருவாசகம், நாலடியார் முதலிய நூல்களை பலமுறை படித்து அவற்றின் நயங்களை உணர்ந்தார். அவற்றை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டால் மேலை நாட்டவர் அறிந்து பயனுறுவர் என்னும் உயர்ந்த எண்ணத்தோடு அம்முயற்சியில் ஈடுபட்டார். இந்தியன் கஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு முதலான ஏடுகளில் தமிழ் மொழி பற்றிய ஆராய்ச்சி கட்டுரைகளை ஆங்கிலத்தில் எழுதினார். அக்கட்டுரைகளில் புறநானூற்று பாடல்களும் புறப்பொருள் வெண்பா மாலை திணை விளக்கங்களும் தமிழ் புலவர் வரலாறும் இடம்பெற்றிருந்தன. போப் உயர்ந்த பண்பாட்டுக்குரிய பொறுமை, சினமின்மை, நட்பு முதலானவற்றை விளக்கக்கூடிய 600 செய்யுள்களை அறநூல்களில் இருந்து ஆய்ந்தெடுத்து தமிழ் செய்யுட் கலம்பகம் என்னும் நூலாக தொகுத்ததோடு அந்த பாக்களுக்கு விளக்கமும் தந்துள்ளார்.
இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தஞ்சையில் அவர் 8 ஆண்டு பணியாற்றி இருந்தார் ஆசிரியரா. அப்படி பணியாற்றும் போது புறநானூறு முதலான சங்க நூல், நன்னூல் முதலிய நூல்களையும் நன்றாக படித்தார். திருக்குறளை 40 ஆண்டுகள் படித்து சுவைத்தவரும் ஜி.யு. போப்பு தான். திருவாசகம், நாலடியார் முதலிய நூல்களையும் பலமுறை படித்து அதை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருப்பாரு. அது மட்டும் இல்லாம இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு முதலான ஏடுகளில் தமிழ் மொழி பற்றிய ஆராய்ச்சி கட்டுரைகளை எழுதியிருப்பாரு. இந்த போப் அப்படின்றவர் உயர்ந்த பண்பாட்டுகளுக்குரிய பொறுமை, சினமின்மை, நட்பு முதலானவற்றை விளக்கும் 600 செய்யுள்களை அறநூல்களிலிருந்து ஆய்ந்தெடுத்து தமிழ் செய்யுட் கலம்பகம் என்னும் நூலாக தொடுத்து வெளியிட்டிருப்பாரு. அடுத்து பாடநூலின் முன்னோடி. போப் தமிழை கற்கும் காலத்திலேயே நூலாசிரியராக விளங்கியிருக்காரு. பள்ளியில படிக்கும் குழந்தைகளுக்கு இலக்கணம் நன்கு அறிந்து கொள்ளும் வகையில் வினாவிடை முறையில் அமைந்த இரு இலக்கண நூல்களை எழுதியிருக்காரு. பெரியவர் கற்கும் வகையிலும் இலக்கண நூல் ஒன்றையும் படைத்திருக்காரு. மேலை நாட்டவர்கள் தமிழை எளிதில் கற்றுக்கொள்வதற்காக தமிழ் ஆங்கில அகராதி ஒன்றையும் ஆங்கில தமிழ் அகராதி ஒன்றையும் போப் வெளியிட்டிருக்காரு. தமிழில் வரலாற்று நூல்களை எழுதியிருக்காரு. பழைய தமிழ் இலக்கியங்களிலிருந்து சில செய்யுள்களையும் தொகுத்து நூலாக வெளியிட்டிருக்காரு. இத பாடநூலாக வைக்கவும் ஏற்பாடு செஞ்சிருக்காரு. தமிழ்ல உரைநடை நூல் ஒன்றை எழுதியிருக்காரு. 1858ஆம் ஆண்டு உதகமண்டலம் சென்றிருக்காரு. அங்க உதகமண்டலத்துல ஒரு பள்ளியை தொடங்கி அந்த பள்ளியில ஆசிரியராகவும் பணியாற்றியிருக்காரு. இதுல நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, அவர் எப்போ உதகமண்டலம் சென்றார்? 1858ஆம் ஆண்டு. அங்க பள்ளி ஒன்றை தொடங்கி அதுல ஆசிரியராகவும் பணியாற்றியிருக்காரு. அடுத்து இவர் தமிழுக்கு செய்த தொண்டு பார்க்கலாம். தாயகத்துக்கு சென்ற போப் 1885 முதல் 1908ஆம் ஆண்டு வரை 23 ஆண்டுகளாக இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் தமிழ் தெலுங்கு கற்பிக்கும் பேராசிரியராக பணியாற்றியிருப்பாரு. எப்போ இருந்து எப்போ வரேன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 1885ல இருந்து 1908 வரைக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 1820ல பிறந்திருப்பாரு. அவரு தமிழ்நாட்டுக்கு சென்னையில உள்ள சாந்தோம் என்ற பகுதிக்கு வந்திருப்பாரு. வந்ததுக்கு அப்புறம் திரும்ப வந்து 1885ஆம் ஆண்டு அவருடைய தாயகமான இங்கிலாந்துக்கு சென்றிருப்பாரு. அங்க 23 ஆண்டுகளாக இங்கிலாந்து பல்கலைக்கழகத்துல தமிழ் தெலுங்கு கற்பிக்கும் பேராசிரியராக பணியாற்றியிருக்காரு. நான் சொன்னேன்னா திருக்குறளை 40 ஆண்டுகள் படித்து சுவைத்த போப் அதனை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து எப்போ திருக்குறளை வெளியிட்டார் அப்படின்னா 1886ஆம் ஆண்டு. அவருடைய 80 வயசுல 1900ஆம் ஆண்டு திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டார். இவருடைய இறுதி காலத்துல புறப்பொருள் வெண்பா மாலை, புறநானூறு, திருவருட்பயன் முதலிய நூல்களையுமே பதிப்பித்திருக்காரு.
தமிழின் பெருமையை தரணி முழுவதும் பரப்பியவர் போப் என்பவர். 1908ஆம் ஆண்டு பிப்ரவரி திங்கள் 11ஆம் நாள் அவர் இன்னுயிரை நீக்கிறாரு. அவர் அவருடைய கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் அப்படின்னு எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உயில்ல எழுதி வச்சிருக்காரு. ஆங்கில மொழியை அன்னை மொழியாக கொண்டிருந்தாலும் தமிழ் மாணவன் அப்படின்னு அவர்களை அடையாளப்படுத்தி கொண்டவர் இந்த போப். இது தமிழின் மீது அவர் கொண்ட பற்றினை நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. ஓகே, இதுல நாம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது அவங்களுடைய பிறப்பு. கிபி 1820 ஏப்ரல் 24 பிரான்ஸ் நாட்டு எட்வர்ட் தீவுல பிறக்கிறாரு. இவருடைய பெற்றோர் ஜான் போப், கேதரின் யுலோப். இவருடைய தமையன் பெயர் ஹென்றி. இவர் கிறிஸ்தவ சமயத்தை தமிழகத்தில் பரப்பும் சமய குருவாக பணியாற்றினார். போப்புக்கும் இந்த சமய குருவாக பணியாற்ற ஆசை இருந்ததுனால அவருடைய 19ஆம் வயசுல தமிழகத்துல சமய பணியாற்றலாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அடுத்து நாம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, இவர் முதன் முதலாக தமிழ்நாட்டுக்கு வந்தப்போ சென்னை சாந்தோம் அப்படின்ற இடத்துல சமய பணியாற்றினார். அதுக்கு அடுத்து திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சாயர்புரத்தில் தங்கி சமய பணியாற்ற தொடங்கினார். அது மட்டும் இல்லாம கிரேக்கம், லத்தீன், எபிரேயம் முதலிய மொழிகளையும் சமய கல்லூரிகளில் கற்றுத்தர ஏற்பாடு செய்தவர் இந்த போப்பு. திருநெல்வேலி மாவட்டத்தும் சாயர்புரத்தில் 1842 முதல் 49 வரைக்கும் அங்கே இருந்து சமய பணி ஆற்றியிருப்பாரு. அதன் பிறகு இங்கிலாந்துக்கு சென்று 1850ஆம் ஆண்டு திருமணம் செய்துட்டு அவருடைய மனைவியுடன் மீண்டும் தமிழகத்தில் உள்ள தஞ்சாவூரில் சமய பணி ஆற்ற தொடங்கியிருப்பாரு. அடுத்து இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு முதலாய ஏடுகள்ல தமிழ் மொழி பற்றி ஆராய்ச்சி கட்டுரைகளை எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திருக்குறளை 40 ஆண்டுகள் சுவைத்து படித்தவர். திருவாசகத்தையும் திருக்குறளையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். நாலடியாருமே பல முறை படித்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். அடுத்தது பாருங்க, அடுத்து ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, இவர் தமிழ் ஆங்கில அகராதியும் ஆங்கிலம் தமிழ் அகராதியையும் வெளியிட்டுள்ளார். அதுக்கடுத்து 1858ஆம் ஆண்டு உதகமண்டலம் சென்று அங்க ஒரு பள்ளியை தொடங்கி அதில் ஆசிரியராக பணியாற்றுறார். அதுக்கடுத்து 1855 முதல் 1908 வரை 23 ஆண்டுகளாக இங்கிலாந்து பல்கலைக்கழகத்துல தமிழ் தெலுங்கு கற்பிக்கும் ஆசிரியராக இருந்திருக்காரு. திருக்குறளை 40 ஆண்டுகள் படித்து சுவைத்தவர். இவர் ஆங்கிலத்தில் திருக்குறளை மொழிபெயர்த்து 1886ஆம் ஆண்டு வெளியிட்டார். அவருடைய 80வது வயதில் திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து 1900 ஆண்டு வெளியிட்டிருப்பாரு. அதுக்கடுத்து ஞாபகம் வச்சுக்க வேண்டியது 1908ஆம் ஆண்டு பிப்ரவரி திங்கள் 11ஆம் நாள் அவருடைய உயிரை நீக்கிறாரு.
இவருடைய கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவர் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று பொறிக்கணும் அப்படின்னு சொல்லி உயில் எழுதி வச்சிருக்காரு. இதன் மூலமாக ஜி.யு. போப் அவர்களின் தமிழ் பற்றை நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. இதுக்கடுத்து 10th old புக்கில் பேஜ் நம்பர் 20, பேஜ் நம்பர் 20ல பரிதிமாற் கலைஞர் இயற்றிய தனி பாசுரத்தொகை எனும் நூலை ஜி.யு. போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். இந்த 10th new புக்கில் இவ்வளோதான் கண்டென்ட்டு. நெக்ஸ்ட்டு கவர்மெண்ட் மெட்டீரியலில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஜி.யு. போப் அவர்கள் 1820ஆம் ஆண்டு பிறந்தார். இவருடைய ஊர் பிரான்ஸ் நாட்டில் உள்ள எட்வர்ட் தீவு, அது வந்து நோவா ஸ்கோஷியா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இவருடைய பெற்றோர் John Pope, Catherine uglow Pope, தமையனார் ஹென்றி. தமிழ் மொழியால் ஈர்க்கப்பட்டு தமிழாய் மலர்ந்து மனம் பரப்பி என்றும் தமிழுலகில் அழியா புகழ் பெற்றுள்ள சான்றோர் தவத்திரு ஜி.யு. போப். இவருடைய இளமை பாருங்க. ஜி.யு. போப் இளமையிலேயே சுறுசுறுப்பு, விடாமுயற்சி, ஊக்கம், உழைப்பு ஆகியவற்றில் மேம்பட்டு திகழ்ந்தவர். ஜி.யு. போப் அவருடைய 19 வயதில் தமிழகத்தில் சமய பணியாற்ற தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஜி.யு. போப் பாய்மர கப்பலில் சென்னை வந்து சேர 8 திங்கள் நாட்கள் ஆனது, அதாவது 8 மாதங்கள். கப்பலில் வந்தபோதே தமிழ் பயின்றுகிட்டு தான் வந்தார். தமிழும் வடமொழியும் சேர்ந்து பயின்றார் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி புக்ல பார்த்தோம், அதையும் சேர்த்துக்கோங்க. அடுத்து இவருடைய பணி பாருங்க. ஜி.யு. போப் சென்னையில சாந்தோம் அப்படின்ற இடத்துல சமய பணியாற்றினாரு. அதுக்கடுத்து திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சாயாபுரத்திலும் பணியாற்றினாரு. ஜி.யு. போப் சமய கல்லூரியில் தமிழ், ஆங்கில இலக்கியங்களோடு கிரேக்கம், லத்தீன், எபிரேயம் ஆகிய மொழிகளையும் கற்றுத்தர ஏற்பாடு செய்தார். கணிதம், அறிவாய்வு, மெய்யறிவு ஆகியவற்றை கற்பிக்கும் கல்லூரி ஆசிரியராக சாயர்புரத்தில், திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சாயர்புரத்தில் பணியாற்றினார். திருநெல்வேலி மாவட்டம் சாயர்புரத்தில் ஜி.யு. போப் 1842 முதல் 1849 வரை 7 ஆண்டு காலம் திருநெல்வேலியில பணியாற்றியிருக்காரு. கிபி 1850க்கு பிறகு ஜி.யு. போப் தஞ்சாவூரில் 8 ஆண்டுகள் பணியாற்றியிருக்காரு. அவருக்கு 1850ல தான் வந்து திருமணம் ஆயிருக்கும். திருமணம் ஆனதுக்கு அப்புறம் அவருடைய மனைவியுடன் முதன் முதலாக தமிழகத்தில் வந்த ஊர் தஞ்சாவூர். தஞ்சையில் பணியாற்றிய காலத்தில் ஜி.யு. போப் புறநானூறு, நன்னூர், திருக்குறள், திருவாசகம், நாலடியார் ஆகிய நூல்களை படித்தார். தமிழ் தொண்டு. ஜி.யு. போப் திருக்குறள், திருவாசகம், நாலடியார் ஆகிய தமிழ் நூல்களை மொழிபெயர்த்திருக்காரு. அதில் சிறப்பு வாய்ந்த மொழிபெயர்ப்பு நூல்கள் திருக்குறள், திருவாசகம். ஜி.யு. போப் தமிழ் மொழியை பற்றிய ஆராய்ச்சி கட்டுரைகளை இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு ஆகிய நூல்களை எழுதியிருக்காரு. 600 செயல்களை கொண்ட தமிழ் செய்யுள் கலம்பகத்தை தொகுத்தவரும் ஜி.யு. போப். போப் அவர்கள் வெளியிட்ட அகராதிகள் பாருங்க. தமிழ் ஆங்கில அகராதி, ஆங்கில தமிழ் அகராதி எழுதியிருப்பாரு. 1858ஆம் ஆண்டு உதகமண்டலத்துல பள்ளி ஒன்று ஆரம்பிச்சிருப்பாரு. அதே பள்ளியில ஆசிரியராகவும் பணியாற்றியிருப்பாரு.
போப் 1885 முதல் 1908 வரை 23 ஆண்டுகள் இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் தமிழ் தெலுங்கு கற்பிக்கும் பேராசிரியராக பணியாற்றினார். திருக்குறளை போப் அவர்கள் 40 ஆண்டுகள் படித்து சுவைத்தார். அதன் பிறகு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு 1886. திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு 1900. ஜி.யு. போப் பதிப்பிட்ட தமிழ் நூல்கள் புறப்பொருள் வெண்பாமாலை, புறநானூறு, திருவருட்பயன். ஜி.யு. போப் பிப்ரவரி 11, 1908 ஆண்டு இறைவனடி சேர்ந்தார். இவருடைய சிறப்புகள் பாருங்க. இறந்தும் இரவாது வாழும் தமிழ் மாணவர், இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று தம் கல்லறையில் ஜி.யு. போப் எழுத சொன்னார். இதுதான் கவர்மெண்ட் மெட்டீரியல்ல ஜி.யு. போப் பற்றி கொடுத்த செய்திகள். இதே தான் அவுட் சோர்ஸ்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஜி.யு. போப் ஃபர்ஸ்ட் வாழ்க்கை குறிப்பு. இவருடைய முழு நேம் வந்து george uglow pope. இவர் பிறந்த ஊர் பிரான்ஸ் நாட்டில் உள்ள எட்வர்ட் தீவு. பிறப்பு 1820 கிபி ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி. இவருடைய பெற்றோர் ஜான் போப், கேதரின் போப். சிறப்பு பெயர் தமிழ் பாடநூல் முன்னோடி வேதசாஸ்திரி. இவருடைய படைப்புகள் தமிழ் செய்யுட் கலம்பகம், extract from Purananuru to Purapporul Venbamalai, elementary Tamil grammar, the lives of Tamil saints. இது எல்லாமே இவருடைய படைப்புகள். இவர் இயற்றிய இதழ்கள் Royal Asiatic Quarterly, the Indian Magazine, Siddhanta Deepika. இதெல்லாம் இவர் இயற்றிய இதழ்கள். இவர் மொழிபெயர்த்த நூல்கள் திருக்குறள், நாலடியார், திருவாசகம், சிவஞான போதம், புறநானூற்றில் சில பாடல்களை மொழிபெயர்த்திருப்பார். புறப்பொருள் வெண்பா மாலையில சில பாடல்கள் மொழிபெயர்த்திருப்பார். இவர் மொழிபெயர்ப்பு நூல்களே சிறப்பு வாய்ந்த நூல்கள் திருக்குறள், திருவாசகம். நீங்க படிக்கும் போது இப்படி ரிப்பீட்டடா சொல்லி சொல்லி படிக்கும் போது உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். அடுத்து இவருடைய குறிப்பு பார்க்கலாம். இவருக்கு தமிழ் கற்பித்தவர் யார் அப்படின்னா ராமானுஜ கவிராயர். இவர் 19ஆம் வயதுல தமிழகம் வந்தாரு. இவர் திருவாசக மொழிபெயர்ப்பு மிக சிறப்பானது. திருக்குறளை இயேசுநாதரின் இதய ஒளி, மலை உபதேசத்தின் எதிரொலி அப்படின்னு புகழ்ந்தவர் ஜி.யு. போப். எலிமெண்டரி தமிழ் கிராமர் எனும் இலக்கிய நூலை எழுதியவரும் ஜி.யு. போப். இந்த நூலை தான் திருவிக்கா அவர்கள் முதன் முதலில் படித்த இலக்கண நூல். ஜி.யு. போப் இயற்றிய எலிமெண்டரி தமிழ் கிராமர் எனும் நூலை திருவிக்கா அவர்கள் முதன் முதலாக படித்த இலக்கண நூல். தமிழ் கல்லறையில் தமிழ் மாணவன் என்று பொறிக்க வேண்டும் என்று கூறியவர் ஜி.யு. போப். இவர் ஒவ்வொரு ஆங்கில புத்தாண்டு அன்றும் புறநானூற்று பாடல் ஒன்றை மொழிபெயர்க்கும் வழக்கம் கொண்டிருந்தார். சென்னையில சாந்தம் பகுதியில சமய பணியாற்றிய போப் அதுக்கு பிறகு திருநெல்வேலி மாவட்டத்தில் sawyerpuram எனும் இடத்தில் சமய பணி ஆற்ற சென்றார். அதன் பிறகு திருமணத்திற்கு பிறகு 1850ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. திருமணத்திற்கு பிறகு அவருடைய மனைவியுடன் மீண்டும் தமிழகம் வந்து சமய பணி ஆற்றிய இடம் தஞ்சாவூர். திருக்குறளை 40 ஆண்டுகள் படித்து சுவைத்தவர் போப்.
அதனை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு 1886. அவருடைய 86ஆம் அகவையில் 1900 ஆண்டு திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டிருப்பாரு. ஜி.யு. போப் இறுதி காலத்தில் புறப்பொருள் வெண்பாமாலை, புறநானூறு, திருவருட்பயன், திருவாசகம் முதலிய நூல்களையும் பதிப்பித்திருப்பார். தமிழ் செய்யுட் கலம்பகம் அப்படின்னு நூலை தொகுத்தவர் ஜி.யு. போப். தமிழ் ஆங்கில அகராதி, ஆங்கிலம் தமிழ் அகராதியை வெளியிட்டவர் ஜி.யு. போப். 1858ஆம் ஆண்டு உதகமண்டலத்தில் ஒரு பள்ளியை தொடங்கி அங்கு ஆசிரியராக பணியாற்றியவர் ஜி.யு. போப். இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் தமிழ் தெலுங்கு கற்பிக்கும் பேராசிரியராக 1885 முதல் 1908 வரைக்கும் பணியாற்றியிருப்பார். மணிமேகலை கதையை ஆங்கிலத்தில் எழுதியவரும் ஜி.யு. போப். இங்கிலாந்து தேச சரித்திரம் எனும் சிறந்த உரைநடை நூலையும் எழுதியிருக்காரு. Royal Asiatic Quarterly, the Indian Magazine போன்ற ஆங்கில இலக்கிய இதழ்களின் மூலம் தமிழின் பெருமையை விளக்கும் பல ஆராய்ச்சி கட்டுரைகளையும் ஜி.யு. போப் எழுதியிருக்காரு. ஜி.யு. போப் அவர் இன்னுயிரை நீத்த ஆண்டு பிப்ரவரி 11, 1908. இவருடைய சிறப்பு ஜூலியன் வில்சன் இருவினை கடந்த செல்வன் இசைத்த வாசகத்தை எல்லாம் வரு விளையாட்டார் போலும் மறுமொழி எதனில் வைத்தீர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு ஜி.யு. போப்பை பற்றி ஜூலியன் வில்சன். இங்கிலாந்தில் பல்கலைக்கழகம் ஒன்றில் 1885 முதல் 1908 வரைக்குமே தமிழ் மற்றும் தெலுங்கு கற்பிக்கும் பேராசிரியராக பணியாற்றியவர். இவர் தன்னுடைய கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் அப்படின்னு எழுதணும் அப்படின்னு சொல்லி உயிர் எழுதி வச்சிருப்பாரு. இதன் மூலம் அவருடைய தமிழ் பற்றை நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. தமது கல்லறைக்கு செலவிடும் தொகையில் ஒரு சிறு பகுதியாவது தமிழ் மக்களின் நன்கொடையால கட்டியிருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாரு. ஸோ அதற்காக பச்சையப்பன் கல்லூரி தமிழ் பேராசிரியராக பணியாற்றிய செல்வகேசவராயர் அப்படின்றவர் தமிழ் அன்பர்களிடம் நன்கொடை திரட்டி இங்கிலாந்திற்கு அனுப்பியிருப்பாரு. கல்லறையில தம்மை அடக்கம் செய்யும் போது தான் மொழிபெயர்த்து வெளியிட்ட திருக்குறள் மற்றும் திருவாசகம் நூல்களை உடன் வைக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டவர் ஜி.யு. போப். இதை பற்றி ஜி.யு. போப் பற்றிய செய்திகள் முடிவடையுது. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு புக்ஸ் படிச்சுட்டு அதுக்கப்புறம் கவர்மெண்ட் சோர்ஸும் அவுட் சோர்ஸும் படிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் அந்த கவர்மெண்ட் மெட்டீரியல் அவுட் சோர்ஸ் ரெண்டையுமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் டாபிக் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.